காமராஜர் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சரும் இந்திய அரசியலில் முக்கிய பங்காற்றிய தலைவருமாவார். அவர் ஜூலை பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு விருதுநகரில் பிறந்தார். அவரது தந்தையின் பெயர் குமாரசாமி நாடார் மற்றும் தாயின் பெயர் சிவகாமி அம்மையார் ஆகும். கல்விக்கண் திறந்த காமராஜர் கருப்பு காந்தி, படிக்காத மேதை என்றெல்லாம் மக்கள் அவரை அன்புடன் அழைத்தனர். அவர் முதலமைச்சராக இருந்தபோது தமிழகத்தில் கல்வி வளர்ச்சிக்கு அளப்பரிய சேவை செய்தார். பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை விரிவுபடுத்தி ஏழை மாணவர்களும் பள்ளிக்கு வர வழிவகை செய்தார். புதிய பள்ளிகளை திறந்ததோடு இலவச கல்வி மற்றும் சீருடை திட்டங்களையும் அறிமுகப்படுத்தினார். அவரின் எளிமை, நேர்மை, தன்னலமற்ற சேவை ஆகியவை அனைத்து தரப்பு மக்களையும் கவர்ந்தன. காமராஜர் திட்டம் மூலம் மூத்த தலைவர்கள் கட்சிப் பணிகளில் ஈடுபட வழிவகுத்தார். தமிழக மக்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்த ஒரு மக்கள் தலைவராக இவர் இன்றும் போற்றப்படுகிறார். நன்றி. உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.